64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்குற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மளோட கஷ்டத்தை அனைத்தும் தீர்க்கிறதுக்கு ஒரு வழிபாடை சொல்லியிருக்கங்க குருநாதர் சித்தர்கள். ஒரு எண் சக்கரம் கொடுத்துருக்கங்க, ஒரு மந்திரத்தை கொடுத்துருக்கங்க. அந்த எண் சக்கரத்தை நம்ம ஒரு A4 seat ஒன்று வாங்கிக்கிறோம். அந்த A4 சீட்டில் 4 கட்டங்கள் போட்டு அதில் நான் பின்னாடி எந்திரம் தரேன். அந்த எந்திரத்தை பார்த்து அப்படியே வரைந்துக்கோங்க. அந்த கட்ட அமைப்புகளை அமைச்சு அந்த கட்டத்தை வந்து எப்படி அமைக்கணும்னா, நீங்கள் வந்து மஞ்சளால் தான் வரையணும். அந்த கட்டத்தை, அந்த சக்கரத்தை மஞ்சளால் தான் வரையணும். அந்த ஒயிட் சீட்டில் மஞ்சளில் வரைஞ்சி அதுக்குள்ள எண்களை அடைக்கணும். மொத்தம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு இதில் கட்டங்கள் அமைச்சிருக்கும். அதில் ஒன்னொன்றிலையும் எண்கள் இருக்கும். அந்த எண்கள் வந்து மிக சக்தி வாய்ந்தது. உங்கள் கிரகங்களோட அமைப்புலையும் அது வந்து மாற்றக்கூடிய எண்கள். ஏன்னா எண்களுக்கு மிக வலு இருக்குது, ரொம்ப சக்தி நிலை இருக்குது. இது போன்ற நிறைய விஷயங்கள் எண்களுக்கு மகா சக்தி இருக்குது. அந்த சக்திகளை ஈர்த்து இந்த சக்கரம் உங்களோட கஷ்டத்தை அனைத்தையும் நீக்கும். அதுக்கு அற்புதமான ஒரு எண் சக்கரம், ஒரு மந்திரம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒயிட் சீட்டில் நல்ல நேரமாக பார்த்துக்கோங்க. குரு வரையில் செஞ்சிட்டாலும் மிக பலன் தரும். இதில் இந்த சக்கரத்தை மஞ்சளால் வரைஞ்சி உள்ளார எண்களையும் மஞ்சள்லேயே வரைஞ்சிருங்க. வரைஞ்சி அந்த பேப்பருக்கு கீழே உங்களோட எந்த விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் எது இருந்தாலும் சரி அதை எழுதுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இதை சீக்கிரம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்தெல்லாம் அந்த பேப்பரில் எழுதிருங்க. பேப்பரில் எழுதி முடிச்சுட்டு கரெக்டாக முன்னாடி சக்கரை வரைஞ்சிட்டிங்க, மஞ்சளால் வரைஞ்சிட்டிங்க. அந்த கரெக்டாக அந்த எண்களையும் அந்த சக்கரத்துக்குள்ளே வரைஞ்சிட்டிங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே உங்களோட எல்லா கஷ்டங்களையும் எழுதிடுறீங்க. இந்த கஷ்டங்களை எழுதிட்டு அதோட பேப்பரோட 4 கார்னர்லையும் மஞ்சள் தடவிடுங்க, ஒரு மங்களகரமாக பார்க்கறதுக்கு, சரிங்களா? அது போன்ற வரைஞ்ச உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் செஞ்சு எல்லாத்தையும் வரைஞ்சிருங்க. வரைஞ்சி அந்த கஷ்டம் நீக்கிறதுக்கு என்னென்ன உங்களுக்கு தேவை, வீடு கட்டணுமா, இந்த வீடு கட்டுற கஷ்டம் இருக்கு எனக்கு சீக்கிரம் தீரணும். நகை கடன் இருக்கா, இந்த கடன் சீக்கிரம் தீரணும். எனக்கு கடன் சுமை நிறையா இருக்கா, இந்த கடன் சுமை விரைவில் நீக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன உங்களுக்கு எந்த வகையான கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சரி அதை எல்லாத்தையும் கீழே நல்லா எழுதிருங்க. உங்கள் ஒரு ஒயிட் சீட் ஃபுல்லாக எழுதுங்க. உங்களால் என்னென்ன துன்பம் இருக்கோ அனைத்தையும் எழுதி இந்த சக்ராஸ் வந்து திங்கக்கிழமை நாள் தான் எழுதணும். அதுவும் குருவரையில் எழுதிக்கிறது சிறப்பு. அது போன்ற எழுதிய அந்த சக்கரத்தை டெய்லியும் மொத்தம் 27 வாரத்துக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். 27 வாரத்துக்கு இந்த சக்கரத்தை உங்கள் பூஜை ரூம்லேயே வச்சு டெய்லியும் தூபதீபம் காட்டி நாம் ஒரு மந்திரத்தரும், அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். ஓம் ஹ்ரீம் ஹ்ராம் ஷா, ஓம் ஹ்ரீம் ஹ்ராம் ஷா, ஓம் ஹ்ரீம் ஹ்ராம் ஷா அப்படின்ட்டு இந்த மந்திரத்தை 108 முறை டெய்லி உச்சரிச்சுட்டே வாங்க. அந்த 27 வாரங்களும் தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. இது போன்ற இந்த மந்திர உருக்கள் கொடுத்து அந்த சக்கரத்துக்கு மிக சக்தி வரும். அந்த பேப்பரில் இருக்கிறது சாதாரணமாக எடுக்காதீங்க. ஏன்னா எண்களுக்கு மிக சக்திகள் இருக்கு. அந்த சக்திகள் இந்த பிரபஞ்சத்தில் போய் நல்ல வேலை செஞ்சு உங்களுக்கு உண்டான கிரக அமைப்புகள்லாம் மாற்றி உங்களுக்கு சீக்கிரமாக உங்களோட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிறதுக்கு இந்த சக்கரங்கள் நிச்சயமாக வழிவகை செய்யும். ஏன்னா நீங்கள் மஞ்சளால் மங்களகரமாக எழுதுறீங்க, உங்களோட கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு கீழே உங்களோட பிரார்த்தனையை வச்சிருக்கீங்க. இது போன்ற ரெண்டு வகையான சக்தி நிலை கொடுக்குறீங்க. உங்களோட கஷ்டம் தீர்றதுக்கு உங்க மனக்கவலை எல்லாத்தையும் அந்த பேப்பர்ல இறக்கி வச்சுட்டீங்க. இதுல தான் சூட்சமே இருக்கு. இந்த சக்கரம் இந்த மனக்கவலைகளை நிச்சயமா நீக்கும். ஏன்னா நீங்க மந்திரத்தை உச்சரிக்கீங்க, சக்கரத்தை போட்டிருக்கீங்க, இந்த சக்கரத்துக்கு உண்டான அமைப்பையும் எல்லா எண்களையும் உள்ளார அமைச்சிட்டீங்க. இது போன்ற நிறைய சூட்சமங்கள் நிறைந்த இந்த சக்கர வழிபாடு உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியா படிப்படியா விரைந்து நீக்கி கொடுக்கும். சரி, நான் இது ஒரு தடவை பண்ணிட்டேன், எனக்கு நீங்கிருச்சுன்னா இன்னும் வேற அது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வேற ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா தொடர்ச்சுன்னா இது போன்ற இந்த பரிகார முறைகளை நீங்க தொடர்ந்து செஞ்சிட்டு வந்துகிட்டே இருந்தீங்களா உங்களுக்கு நிச்சயமா பலன் தரும். நம்பிக்கை தான் அற்புதமான வாழ்க்கை. ஏன்னா நம்பிக்கையை வச்சுதான் குருநாதர் சித்தர்கள் இது போன்ற மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க, இவங்க போய் இந்த துன்பத்தை நீங்கணும் அப்படிங்கிற வழிபாடை சொல்லியிருக்காங்க. இதை நாம செஞ்சு அனைவரும் நம்ம வாழ்க்கையில சகல விதமான கஷ்டங்கள் துன்பங்களை நீங்கி நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். மிக அற்புதமான பதிவு. எல்லோரும் இப்பதிவை பயன்படுத்திக்கோங்க.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.